ரோமருடைய புஸ்தகம் பனிரெண்டு ரெண்டு வாசிங்க
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புது ஆகிறதுனால் மறுரூபமாகுங்கள்.
பாருங்க. இப்ப நான் சொன்னபடி உங்களுக்கு மறுபிறப்பு என்பது உங்க சரீரத்தில் நடக்கணும், உங்க ஆவியில் நடக்கணும், உங்க ஆத்மாவில் நடக்கணும். இந்த மூணுலயுமே மறுபிறப்பு என்பது நடக்கணும், மறுரூபம் என்பது நடக்கணும். சரீரத்துல எப்படி நடக்கும், மனசுல எப்படி நடக்கும், ஆவியில எப்படி நடக்கும் இப்படிங்கிறதான் பார்ப்போம். முதல்ல மாற்றம் எங்க வரணும் தெரியுமா? உங்களுடைய மனதுல வரணும். உங்களுடைய மனதுல வரணும். ஏன்னா மனம் அதுக்கு அப்புறம் தான் மாம்சம். மனம் அப்புறம் தான் என்னது? மாம்சம். நேரடியா போய் நீங்க யாரும் மாம்சத்தை சரி பண்ண முடியாது. எங்கே இருந்து சரி பண்ணி கொண்டு வரணும்? ஆவி, ஆத்ம, சரீரம், இப்படிதான் நீங்க சரி பண்ணணும். அதனாலதான் சரீரத்தில் ஒரு மாற்றம் தேவன் முன்னே என் தேவன் போய் என்ன பண்ணாரு? ஆவியில் மாற்றத்தை ஏற்படுத்தினார். பாவத்தையும் அக்கிரமத்தையும் களைய சொன்னார். முதல்ல உங்களுடைய ஆவியில் ஒரு மாற்றம் வந்துருச்சு. நீங்க என்ன பண்ணிட்டீங்க? தேவனுடைய நாமத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க, தேவனை ஆராதிக்கிறீங்க, சந்தோஷம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்றீங்க, சந்தோஷம். இப்ப ஆவி சரியாயிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்? மனம் புதிதாகிறதுனால உங்களுடைய ஆத்மாவை நீங்க முதல்ல மறுரூபப்படுத்தணும். மனம் எப்படி புதிதாகும்? தேவனுடைய சித்தத்தை செஞ்சுதான் அது புதிதாகும். தேவனுடைய திட்டத்தின்படி வாழ்ந்துதான் அது புதிதாகும். என்னுடைய சுயத்தை சாகடித்து தான் அது என்ன செய்யும்? அது புதிதாகும். அது புதிதாகி அது ஒரு மறுரூபம் அடைஞ்சாதான் அடுத்தபடியா சரீரம் என்ன செய்யும்? ஒரு மறுரூபத்தை அடையும். நீங்கெல்லாம் எப்படி போவீங்கன்னு பைபிள் சொல்லுது? மறுரூபத்தில் போவோம். எப்படி அந்த மறுரூபம் நடக்கும்? அது ஆவியில் நடந்து, அது ஆத்மாவில் நடந்து, அது இறுதியாக அது சரீரத்தில் நடக்கும். அது ஆவியிலிருந்தே தொடங்கணும்னா ஒரு ஏனோக்கை போல நீங்கள் தேவனிடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கணும். தேவனிடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிற போது ஆவி சீர்படும், ஆத்மா சீர்படும், இறுதியாக உங்களுடைய சரீரம் மறுரூபம் அடைந்து பரலோக ராஜ்யத்துக்கு போகும். இப்ப எத்தனை பேர் ஆவியில மறுரூபம் ஆயிட்டீங்க? எத்தனை பேர் ஆத்மால மறுரூபம் ஆயிட்டீங்க? எத்தனை பேர் சரீரத்தில் எந்த படிநிலையில் இருக்கிறோம் அப்படின்னு தான் பார்க்கணும். இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அந்த நிலையில தான் இருக்கிறோம், இன்னும் தொடங்கவே இல்லை. அப்ப முதல்ல ஞானஸ்தானம் எடுத்துடணும். ரெண்டாவது என்ன பண்ணிடணும்? மெஸ்ஸியாவுக்குள் வாழ ஆரம்பிக்கணும். மெஸ்ஸியாவோடு வாழ்வது என்பது எப்படி? அவருடைய ஆத்ம பாரத்தை இந்த பக்கம் எடுத்துக்கணும். நம்முடைய பாரத்தை எல்லாம் அவர் மேல கொடுத்துட்டு அவருடைய ஆத்ம நுகத்தை மட்டும் நம்ம எடுத்து போனா போதுங்கிறார். அப்ப அறுவடை செய்ய தேவனுக்காக இறங்கி புறப்படுவதுதான் என்னது? மெஸ்ஸியாவோடு வாழ்வது, மெஸ்ஸியாவோடு உயிர்ப்பது.
இப்ப தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களுடைய உடல் ரீதியாக மறுரூபம் அடைந்துதான் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் முதலாவது என்ன பண்ணணும்? மனம் புதிதாகி மறுரூபமாக்கப்படணும். அதுக்கப்புறம் தான் என்ன சொன்னாரு? நீங்களெல்லாம், உங்களுக்கெல்லாம் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், நீங்களெல்லாம் மரணம் அடைவதில்லை. அந்த வசனத்தை வாசிங்க, பதினஞ்சு ஐம்பத்தொன்னா.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
இப்ப நீங்களும் நானும் இதுக்காக தான் வாழ்றோம். இறந்தவர்கள் இறக்காதவர்கள் எல்லாருமே ஒரு கட்டத்தில் நீங்கள் தேவ சமூகத்துல போயாகணும். அதான் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தொன்னு என்ன சொல்லுச்சு? நாமெல்லாம் மறுரூபமாவோம்னு சொல்லுச்சு. இந்த சரீரம் மறுரூபமாகணும்னு சொல்லுச்சு. இந்த சரீரம் மறுரூபமாகணும்னா ஆவியும் ஆத்மாவும் அது மறுரூபமாக வேண்டும். அதற்காக நான் வாழணும். அதுக்கு முன்னாடி நான் செத்துட்டேனா? எடுத்துக்கொள்ளுதல் வரும் வருங்கிறீங்க தான், வரவே இல்லையே. எப்ப வர்றது? அப்படிதானே? இன்னைக்கு வரைக்கும் செத்த பரிசுத்தவான்கள் எங்க இருக்கிறாங்க? நீங்க செத்தா முதல்ல எங்க போவீங்க? இந்த இப்ப இப்படிதான் செத்துட்டேன் நான், இன்னைக்கு செத்துட்டேன், என் உடம்ப கொண்டு எங்க அடக்கம் பண்ணுவீங்க? பூமியில் அடக்கம் பண்ணுவீங்க. செத்த அடுத்த நிமிஷம் ஆவி எங்க போயிருந்திருக்கோம்? தேவன்கிட்ட போயிருக்கோம். ஆத்துமான்னு ஒண்ணு இருக்கு, அது எங்க இருக்கு? பரதேசியில இருக்கு. செத்த உடனே தேவன் எங்க போனாரு? நீ இன்றோடு என்னோட பரதேசியில் இருப்பாயாக. அவ்வளவுதான். எல்லாரும் முதல்ல பரதேசிக்கு போக வேண்டியதுதான். பரதேசிக்கு போயிட்டு தான் மறுரூபம் ஆறு, அப்படிதானே? அப்ப பரதேசிக்கு போனாலும் உங்களுக்கு என்ன உண்டு? மறுரூபம் என்பது உண்டு. பரதேசிக்கு போயிட்டீங்க. அஞ்சாவது எக்காலம், அஞ்சாவது முத்திரை திறக்கப்படுகிற போது வெளிப்படுத்தல இப்படி வரும் பாருங்க. பலிப்பீடத்தின் கீழிருந்து ஆத்துமாக்கள் எல்லாம் கத்திச்சான். எந்த ஆத்துமா? பரிசுத்தமான ஆத்துமா. பரிசுத்தமான ஆத்துமா எல்லாம் கத்திச்சான், இன்னும் எவ்வளவு நாள் நாங்க காத்திருக்கணும் அப்படின்ட்டு. அப்ப நீங்களும் நானும் ஒருவேளை பரிசுத்தமாக வாழ்ந்து இருந்தாலும் கூட உங்களுக்கு எனக்கும் தேவன் கிருபையாக அந்த பரதேசியில் ஒரு இடத்தை கொடுத்தால் அது தேவ சமூகத்தில் அருகாமையில் இருக்கும். பலிப்பீடத்துக்கு கீழே இருப்பீங்க. எங்க இருப்பீங்க? பலிப்பீடத்துக்கு கீழே இருப்பீங்க. எப்ப உங்களுடைய சத்தம் கேட்க ஆரம்பிக்கும்? அஞ்சாவது முத்திரையை திறந்த உடனே சீக்கிரம் முடியுங்க கதையை, நாங்க என்ன பண்ணணும்? தேவ சமூகத்தில் வர வேண்டும் என்று சொல்லி ஆத்துமாக்கள் கத்தக்கூடிய சத்தம் கேட்கும். இப்ப அந்த முத்திரை வருகிற போது மறுபடியும் உங்களுக்கு என்ன ஒண்ணு வரும்? நீங்க யாருங்கிறது தெரிய வரும். நான் யாருங்கிறது தெரிய வரும். நான் பரலோக ராஜ்யத்துக்கு போக போறேன்னா நரகத்துக்கு போக போறேன்னு தெரிய வரும். அந்த ஆத்துமா அதை அனுபவிக்கும். நரகத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமா அதை அனுபவிக்கும். அதுக்கு உணர்வு வரும். அது நெருப்பில் வியாகுதுன்னா அது தெரியும். அது சந்தோஷப்படுதுன்னா அதுக்கு தெரியும். அது காத்திருக்குதுன்னா அதுக்கு தெரியுது. அப்ப அந்த ஆத்துமா ஐந்தாவது முத்திரை திறக்கப்படுகிற போது அது தேவன்கிட்ட பேச ஆரம்பிக்கும். இன்னும் நாங்க எவ்வளவு நாள் அமைதியா இருக்கணும், இன்னும் நாங்க எவ்வளவு நாள் பொறுத்து இருக்கணும், சீக்கிரமா மனுஷனுங்களை எல்லாம் நியாயம் தீருங்க, அப்பதான் நாங்க எங்க வர முடியும். இந்த சத்தத்துல யாருடைய சத்தம்லாம் இருக்கு? நம்ம பவுல் சத்தம் கூட இருக்கும், பேதுரு சத்தம் கூட இருக்கும்.
இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? மரித்து தேவனுக்காக காத்திருக்கிறார்கள். நீங்களும் நானும் போன அப்புறம் தான் அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? பரிபூரணராகும் என்று சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. அருமையான தேவஜனமே, நீங்கள் மரணித்து அடுத்த நொடி பரதேசியில் சேர்க்கப்பட போகிறீர்களா, இல்லை என்றால் பாதாளத்தில் சேர்க்கப்பட போகிறீர்களா? உங்களுடைய ஆத்துமாவை எதன் ஊடாக நீங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த சரீரம் உங்களை ஏமாத்திரும். இந்த சரீரம் உங்களை ஏமாத்திரும். அது மண்ணோடு மண்ணாக போகக்கூடியது. அது உங்களையும் மண்ணுக்கு இழுக்க பார்க்கிறது. நீங்கள் ஆவிக்கேற்றபடி வாழ்ந்தால் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.